அப்படி என்னதான்ப்பா இருக்குது? ஐரோப்பா உண்மையிலேயே ஒரு சொர்க்க பூமியா? அங்க மக்களுக்கு கவலைகளே கிடையாதா? எல்லோரின் வாழ்க்கை தரமும் உச்சத்துல தான் இருக்குமா? அப்படின்னா மற்ற கண்டங்களை விட ஐரோப்பியர்களுக்கு மட்டுமே தெரிந்த அந்த மேஜிக் பவர் தான் என்ன? ஐரோப்பா அப்படின்னு சொன்ன உடனேயே எல்லாருக்கும் அதை பத்தி ஒரு ஆச்சரியம் இருக்க தான் செய்யுது. நம்ம படிக்கும் ஐரோப்பா என்று ஒரு உள்ள பூமி, அழகு, திறந்த கலாச்சாரம், அதி உயர்ந்த வாழ்க்கை தரம், நிலையான அரசியல் எல்லாமே நம்மளோட கண் முன்னாடி வந்து போகும். இன்னும் சொல்லப்போனா இன்றைய இளைஞர்களோட கனவு தேசம் ஐரோப்பா அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்தியா மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகமே வியந்து பார்க்கும் பிரம்மாண்டம் தான் இந்த ஐரோப்பா. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலக வரைபடத்தை எடுத்துக்கிட்டா அதோட செழிப்பான இடங்கள்ல ஐரோப்பா வந்து முதல் இடத்தை வந்து பிடிக்குது. உலகின் பணக்கார நாடுகளின் பட்டியலை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுலயுமே வந்து ஐரோப்பா நாடுகள் தான் முதல்.